வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு, அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் குறித்த செய்திகள் மிகப்பெரிய அளவில் ஊடகங்களில் வியாபித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மிக முக்கியமான ஒரு மூத்த பத்திரிகையாளரிடம் பேசி கொண்டிருந்தேன். அப்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது அல்லவா, அதற்கு முன்னாடி பீகார் சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. இதனையொட்டி இந்தியா முழுவதும் ஒரு பொது தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மோடி பாஜக ஆட்சி கலைக்கப்பட்டு இந்தியா முழுவதும் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் சேர்த்து தேர்தல் வரவிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் கேட்டேன், என்னங்க சொல்கிறீங்க? அவர் சொன்னார், பாருங்களேன், பொறுத்திருந்து பாருங்கள், அது நடக்கத்தான் போகுது. அதை கொண்டு சேர்ப்பதற்கான எல்லா விஷயங்களும் பல காலமாக ஆர்எஸ்எஸ் இங்கே செய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். எனக்கு அது சரியாக இன்னமும் புரியல. ஒருவேளை வருமா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம சில முக்கியமான விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. இப்போது மோடி வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்ன சொல்கிறாரு? இந்திய மக்களே, ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருக்கிறோம், ஒரு பயங்கரமான அடி இருக்குது, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அவர் என்னெல்லாம் சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு முன்னாடி இருக்குது. இப்போ தாக்குதல் நடத்தப்பட்டாகிவிட்டது. இப்போது நம்ம முன்னாடி சில புள்ளி விவரங்கள் இருக்கிறது. குறிப்பாக இதை பார்த்துவிட்டு இந்திய மக்கள் மோடியை பார்த்து சில கேள்விகளை கேட்க விரும்புகிறார்கள். என்ன அப்படின்னா, operation sindoor அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நடத்திட்டீங்க, சரி, ஏன் இன்ன வரைக்கும் அந்த பெஹல்காமில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதற்கு காரணமான பயங்கரவாதிகளை உயிரோடு பிடிக்க முடியவில்லை? இவ்வளவு நடந்த பிறகு இன்னும் பிடிக்க முடியலையே, இல்லையா? இந்த கேள்விக்கு மோடி பதில் சொல்லியாக வேண்டும். ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய தாக்குதலை ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து உள்ளே வந்து தாக்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா, எல்லையை கடப்பதற்கு இந்த பயங்கரவாதிகளுக்கு உதவியவர்கள் யார்? இதற்கு மோடி பதில் சொல்லியாக வேண்டும். இந்த கேள்விகளெல்லாம் இன்னமும் தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இதற்கெல்லாம் இதுவரையிலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்ததற்கு பிறகும் இந்திய சமூகத்திற்கு பதில் கிடைத்திருக்கிறதா அப்படின்னா கிடையவே கிடையாது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். சரி, இது நடந்துருச்சு. operation sindoor ஒரு விஷயம் நடந்தது. ரெண்டு பக்கத்திலையும் இழப்புகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனுடைய சரியான தகவல்களை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. வருங்காலத்தில் வருமாக இருக்கலாம். ஆனால் இங்கே ஒரு மிக முக்கியமான கேள்வி, போர் நிறுத்தம் அப்படிங்கிற விஷயத்தை ஒன்று இந்தியா அறிவித்திருக்க வேண்டும், இல்லையா? இந்தியா இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடியதிலேயே ஒரு வலிமை வாய்ந்த நாடுகளில் ஒன்று அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது.
ரெண்டு நாடுகளுமே, இந்தியாவாகட்டும் பாகிஸ்தானும், ஒரு முதிர்ச்சியான முடிவுகளை எடுப்பதற்கு பலம் இருக்கக்கூடிய நாடுகள் தான். அதையும் யாரும் மறுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு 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 ஆப்ரேஷன், அது தொடர்பு அது முடிய போகுது அப்படிங்கிறத குறித்து யார் அதை சொல்லணும்? விஸ்வகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய மோடி சொல்லுவார்னு தான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். இந்திய மக்கள் அப்படி தான் எதிர்பார்த்தோம் இல்லையா? ஆனால் மோடி சொல்வதற்கு முன்னாலேயே ஒருத்தர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு போடுறார். என்ன பதிவு அப்படின்னா, பாகிஸ்தானும் இந்தியாவும் போர் நிறுத்தத்திற்கு தயாராகிவிட்டார்கள், என்கிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு. யார் சொல்கிறா? அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் சொல்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன், ட்ரம்பும் மோடியும் அப்படி என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது இந்திய சமூகத்திற்கு சொல்ல வேண்டுமா வேண்டாமா? சொல்லணும் தானே. ஏன்னா இது சாதாரண விஷயமா? இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டீங்க, பேசிட்டு ட்ரம்ப் வந்து ஒரு முடிவு அறிவிக்கிறாரு. ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க, இனிமேல் போர் இல்லை, போர் நிறுத்தம் தான், போர் நிறுத்தத்துக்கு இது பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது மோடியும் ட்ரம்பும் அப்படி என்ன பேசிக்கொண்டார்கள் என்பதை இந்த சமூகத்திடம் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. சரி, இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்புக்கு எப்படி சொல்லலாம்? அவருக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த கேள்விக்கு மோடி பதில் சொல்லணும் இல்லையா? பாகிஸ்தானில் பாகிஸ்தானுடைய அதிபர் பதில் சொல்லி ஆகணும். யார் இந்த இந்த மாதிரியான மூக்க நுழைக்கிறதுக்கான வேலையை, இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தார்கள் அப்படிங்கிற கேள் கேள்விக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி பதில் சொல்லி ஆகணும். அதனால தான் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினா மட்டும் பத்தாது, மோடி அந்த கூட்டத்திற்கு வரணும். ஏன்னா மோடி ஒளிந்து விளையாடி கொண்டிருக்கிறார். ரெண்டு கூட்டம் நடந்தது. இவ்வளவு பெரிய ஒரு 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 பரபரப்பான சூழலில் டெல்லியில் நடைபெற்ற கூட்டங்களில் மோடி கலந்து கொள்ளவில்லை. அதே ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குரிய விஷயமா இருந்தது. இப்போ ராகுல் காந்தி சொல்கிறாரு, இந்த கூட்டத்தில் நீங்களும் வரணும். ஆனால் மோடி வருவாரா? வரமாட்டார், நமக்கு தெரியும். ஏன்னா ராகுலுடைய கேள்விக்கு, எதிர்க்கட்சி தலைவர்களுடைய கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் மோடிக்கு இருக்கிறதா என்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர் கலந்து கொள்வாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சரி, இப்போ யாருக்கு லாபம்? இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இதனால் யாருக்கு லாபம்? லாபம் முழுக்க யாருக்கு தெரியுமா? அமெரிக்காவுக்கு, ட்ரம்புக்கு. என்னன்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு விஸ்வகுருன்னு நம்ம நம்முடைய பிரதமரை ஆர்எஸ்எஸ்காரர்கள் அழைக்கிறார்கள். சரி, இப்போ விஸ்வகுரு குறைந்தபட்சம் என்ன செஞ்சிருக்கலாம்?
இப்போ பாகிஸ்தானுக்கு உலக வங்கியிடமிருந்து ஏறத்தாழ ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் பணம் கடனாக கொடுப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு தடை போடணும் அப்படின்னு மோடி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஆனால் மோடியினுடைய பேச்சை கேட்காமல் உலக வங்கி அந்த ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கிறது. இப்போ உலக வங்கி எப்படி இதை தீர்மானிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக வங்கியில் இருக்கக்கூடிய ஓட்டு இல்லை அதிகாரம் அப்படின்னா, உலக வங்கிக்கு யார் அதிகமான பணம் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்கிறத தான் அவங்க கேட்பாங்க. அப்படி பார்த்தால் உலக வங்கிக்கு அதிகமான பணத்தை கொடுத்து கொண்டிருப்பது அமெரிக்கா, ஏறத்தாழ பதினாறு சதவீதம் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக சீனா, அதுக்கப்புறம் ஜப்பான், பிரான்ஸ், இப்படி சொல்ல ரஷ்யா, அந்த மாதிரி சொல்லலாம். இப்போது அமெரிக்காவுக்கு எவ்வளோ பெரிய லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை பாகிஸ்தானுக்கு கொடுக்கிறார்கள் என்றால் பாகிஸ்தான் அந்த பணத்தை வாங்கிட்டு அதை இராணுவத்திற்கு திருப்பி விடுவார்கள் இல்லையா? இராணுவத்திற்கு திருப்பி விடக்கூடிய பணம் யாருக்கு போகும்? ஏன்னா பாகிஸ்தான் முழுமையாக மிகப்பெரிய அளவில் ஆயுதங்கள் யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க? அமெரிக்காட்டிருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த இந்த ஒன்பதாயிரம் கோடி பாகிஸ்தானுக்கு வரும் பட்சத்தில், பாகிஸ்தான் இராணுவத்திற்கு கொடுக்கும் பட்சத்தில் இராணுவத்திலிருந்து அமெரிக்காவிற்கு தான் அந்த பணம் போகும். இது ஒரு சின்ன கணக்கு, இது எல்லாருக்குமே தெரியும், சரியா? அப்போது இதை கூட தடுத்து நிறுத்த முடியாத நபராக ஐம்பத்தி ஆறு இஞ்சு விஸ்வகுரு மோடியாக இருக்கிறார் அல்லவா? இன்னொன்று, இதற்கு எதிராக இன்றைக்கி உலகம் பூரா சுற்றிட்டு இருக்கிறார். இந்த பதினொன்று வருஷமாக உலகம் பூரா சுற்றுற வேலையை தான் மோடி செஞ்சிட்ருக்கிறார், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் என்ன கேட்குறேன், இதற்கு ஆதரவாக இப்போ மோடி இப்படி ஒரு விஷயத்தை சொல்கிறார், கொடுக்கக்கூடாதுங்க, பணம் கொடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த விஷயத்திற்கு எதிராக அமெரிக்காவிலேருந்து, ரஷ்யாவிலேருந்து, சீனாவிலேருந்து, ஜப்பான்லேருந்து, பிரான்ஸ்லேருந்து பெரும்பாலான ஆட்கள் எதிராக இருந்திருக்கிறார்கள். இதை ஏன் மோடியால் தடுத்து முடியாது? ஒரே ஃபோன் காலில் உக்ரைன் போரை நிப்பாட்டிடுவார்னு வடை சுடுறவனுங்க தானே ஆர்எஸ்எஸ்காரனுங்க. குறைந்தபட்சம் ஆர்எஸ்எஸ்காரனாவது இந்த கேள்வியை பாஜகவை பார்த்து மோடியை பார்த்து கேட்க வேண்டுமா வேண்டாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ நான் முதல்ல சொன்ன விஷயத்துக்கு வரேன். ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்தியாவில் வரப்போகிறதா? குறிப்பாக இந்த சம்பவம் நடந்தபோது சமூக ஊடகங்களில் ஒரு மிக முக்கியமான விஷயம் பேசப்பட்டது. என்ன? பீகார் தேர்தலை ஒட்டி இப்போ இதை வைத்து, இப்போ பெஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதை ஒட்டி இதை வைத்து பீகார் தேர்தலில் பாஜக வெற்றி பெறும், இதை அரசியலாக்கும், இதை தங்களுடைய அதிகாரத்திற்கு பயன்படுத்தி கொள்வார்கள் என்கிற ஒரு பேச்சு வந்தது. இப்போ அந்த மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடந்த சில காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளுடைய நீட்சி, அதனுடைய முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்தியாவில் மிக விரைவில் ஒரு பொது தேர்தல் நடத்தப்படலாம். பொது தேர்தல் என்றால் மாநிலங்களுக்கும் ஒன்றியத்திற்குமான ஒரு பொது தேர்தலாக அது இருக்கக்கூடும். அதற்கான திட்டங்களை ஆர்எஸ்எஸ் எப்போதோ செய்ய துவங்கிவிட்டது. ஏன்னா இன்றைக்கு மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறார்கள்.
இந்த நிகழ்வுக்கு பிறகு கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் இந்த அதிக அளவில் புழங்கக்கூடிய சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா அவனுங்க அந்த அளவுக்கு என்ன பேசணுங்கிற முடியாத அளவிற்கு அவனுங்க போயிருக்கிறாங்க. பல பேர் நேரடியாகவே பாஜகவை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய கட்ட சங்கியாக இருப்பானுங்க இல்லையா, உயிரே போனாலும் சங்கியாக இருக்கிறான் அவன் எல்லாம் இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு பிறகு, இந்த போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து மோடிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசக்கூடிய நபர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கிறது. போர் நிறுத்தம் என்கிற முடிவுக்கு வந்திருப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதைத்தான் உலகம் விரும்புகிறது, இந்திய மக்கள் விரும்புகிறார்கள், எந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். ஆனால் போரை வைத்து தங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக அதை பயன்படுத்தக்கூடியவர்களை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் யோசிக்க வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.